தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய
உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் சொல்லுகிறேன்.
வலது கையை பிடித்து உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான், நான் என்ன சொல்றேன் நானு இப்ப படிங்களா மறுபடியும். இப்ப அந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க ஜீசஸ், நான்லாம் ஜீசஸ் பக்கத்துல நிக்க முடியுமாலாம் இல்ல, ஜீசஸ் எல்லாம் என் பக்கத்துல வந்து நிப்பாரா அப்படிலாம் கிடையாது. ஜீசஸ் கண்டிப்பா வருவார். அல்லேலூயா. உங்களுக்கு சொல்லட்டுமா, நான் பரிசுத்தமா இருக்கும் பொழுது நான் வந்து ஆண்டவருக்கு உண்மையா ஓடும் போதெல்லாம் ஆண்டவர் எனக்கு தரிசனமால. நான் பாவத்திலும் பாவி, கேடுகட்ட பாவியா இருக்கும் போதுதான் கர்த்தர் எனக்கு வந்து தரிசனமானார். எனக்கு முன்னாடி வந்து நின்னு ஆண்டவர் சொன்னார், நான் உனக்காக இவ்வளவு அடிக்கப்பட்டிருக்கிறேன், என்னை ஏன் நீ வெறுக்கிறேன்னு கேட்டார் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அதனால ஆண்டவர் நான் எங்க போய் ஆண்டவர் பக்கம் அப்படிலாம் நினைக்காதீங்க. கர்த்தர் வாக்கு கொடுத்தாருன்னா முதல்ல அது எனக்கு நம்பணும். அல்லேலூயா. இப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் எந்த மனிதனை குறித்தும் அஞ்சாது, என் நான் உனக்கு கூட இருக்கிறதுனால எந்த மனிதனும் உனக்கு ஒண்ணும் செஞ்சிட முடியாது, யாரும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடு கூட இருந்து அந்த சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய பலனையும் உக்தியும் திறமையும் உனக்கு நான் தருவேன் அப்படின்றார். அடுத்தபடியா சோதனை காலத்துல, சோதனை காலம் ஒண்ணு வரும், வராமலாம் போயிடாது. சோதனை காலம் ஒண்ணு வரும், நிமிர்ந்து பாருங்க. அந்த சோதனையிலிருந்து நீ தப்பித்து செல்றதுக்கு உனக்கு நான் வழிகாட்டுவேன், நான் கூட இருந்தா அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் எப்பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மை காக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் தீர்மானிக்கிறார். அல்லேலூயா. இதுதான் கன்க்ளூஷன். கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு? நம்மை காக்கிறார். நம்மோடு கூட இருந்து என்ன பண்றாரு? காக்கிறாரு. இப்போ பாருங்களேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மறுபடியும் எழுதுவா மைனியா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இந்த இந்த பிள்ளைகளுடைய ஆசை எல்லாவற்றையும் ஆசை ஆசையா தான் இருக்கும். ஆனா அந்த ஆசையை நடக்கணுமா நடக்க கூடாதான்னு தீர்மானிக்கிறது நான் தான். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன்னா நான் உன் கூட இருப்பேன், உன் கூட நிப்பேன், உன் கூட டிராவல் பண்ணுவேன். உன்னுடைய விருப்பம், உன்னுடைய ஆசை, உன்னுடைய எண்ணம் எல்லாத்தையும் நீ சொல்லு, உன் வாழ்க்கையை நான் தீர்மானிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. கர்த்தர் தீர்மானித்தா வாழ்க்கையை தீர்மானிச்சா எப்படி இருக்கும்? நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அது நல்லதாவும் அமையலாம், கெட்டதாவும் அமையலாம். ஆனா கர்த்தர் தீர்மானமாய் கர்த்தர் தீர்மானித்தால் அது நல்லதுதான். அல்லேலூயா. இமைப்பொழுது நமக்கு தீங்கு செய்ய நினைக்காதவர், இமைப்பொழுது நமக்கு கேடு செய்ய நினைக்காதவர் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப வாசிங்க பார்க்கலாம். தொடர்ந்து பன்ன பதிமூணாம் வசனம் வாசிங்க, பதினாலாம் வசனம் வாசிங்க.
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அல்லேலூயா. பதினேழாம் வசனம் வாசிங்க.
எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால்
சிலுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தருக்கு சோதரம், நான் உங்களை கூட நிக்கிறது மட்டுமல்ல, நான் உங்களை கைவிடாதிருப்பேன். அதுதான் ஆண்டவர் சொல்றார். நான் கூட நிப்பேன் மட்டும் சொல்லல ஆண்டவர், நிக்கிறது மட்டும் இல்ல, கர்த்தருக்கு சோதரம், பிரைஸ் the Lord, நான் கைவிடாதிருப்பேன். வீட்டுல போயிட்டு கர்த்தருக்கு சோதரம், praise the Lord, I will stand with you அப்படின்ற வார்த்தைக்கு மீனிங் தேடி பாருங்களேன். I will stand with you, I will stand with you, நான் உங்க கூட நிப்பேன். அல்லேலூயா. இந்த கபடி ஆடுறவங்களாம் அவங்க அவங்க ரெண்டு பேரும் கை கோத்து நிப்பாங்க, பார்த்துருக்கேன். எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. ஒரு ஒரு எதிரி வரார், ரைடர் வரார், அவரை நீங்க கேட்ச் பண்ண, நீங்க கேட்சர் என்ன பண்ணுவீங்க? கூட ஒரு ஆளை நினைச்சுப்பீங்க. ஒருவேளை மேபி நீங்க பலவானா இருக்கலாம், இல்ல நீங்க பலவீனமான ஆளா இருக்கலாம். உங்க கூட கை பிடிச்சிருக்கிற நீங்க பலமான ஆளா இருந்தா என்ன பண்ணுவான்? நீங்க நீங்க பவர்ஃபுல்லா நீங்க பவர்ஃபுல்லா கேட்ச் பண்ற ஆளா கை பிடிச்சு நின்னு நின்னு இருக்கீங்களா? அப்படியே முடிக்கிறீங்க. நான் கபடி பார்த்ததுனால சொல்றேன். கை பிடிச்சு நிக்கிறவன் நீங்க பலமான ஆளா இருந்தா என்ன பண்ணுவானா, நீங்க பவர்ஃபுல், நீங்க கரெக்டான டைம்ல கரெக்டா கொஞ்சம் கூட இம்மியளவு கேப் விடாம வர எதிரியை கேட்ச் பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட இருந்தா அவன் என்ன பண்ணுவானா, கரெக்டா உங்களுடைய கமாண்டுக்கு நீங்க ஒரு சவுண்ட் கொடுப்பீங்க இல்லையா? கேட்ச் பண்ணும்போது சவுண்ட் கொடுப்பீங்களா இல்லையா? இல்ல இஷ்டத்துக்கு போய் பிடிச்சிருவீங்களா? சிக்னல் கொடுப்பீங்களா? ஒரு சிக்னல் கொடுத்துட்டு தானே போய் அவனை கேட்ச் பண்ணுவீங்க. அப்ப அவன் என்ன பண்ணுவானா, அந்த நீங்க நீங்க பவரா இருந்தீங்கன்னா உங்களுடைய நீங்க யார் கையை பிடிச்சிருக்கிறீங்களோ உங்களுடைய சிக்னலுக்கு வெயிட் பண்ணுவான். பண்ணுவானா பண்ண மாட்டானா? சிக்னலுக்காக வெயிட் பண்ணுவான். ஒருவேளை நீங்க பலவீனமா இருந்து நீங்க கையை பிடிச்சிருக்கிற ஆள் உங்களை விட திறமையா இருப்பானா, அவனுடைய சிக்னலுக்காக நீங்க காத்திருப்பீங்க. அவன் சிக்னல் கிடைச்ச உடனே அடிச்சு தூள் பண்ணுவீங்க. ஆமாவா இல்லையா? இததான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட திறமசாலி, நான் உன்னை விட அறிவாளி, கர்த்தருக்கு சோத்திரம், நான் உன் கையை பிடிச்சிட்டு உன் கூட நிக்கிறேன். அப்ப கையை பிடிச்சிட்டு கூட நிக்கும் போது நம்ம திறமசாலியா இருந்தா நம்ம நினைப்போம், நான் சொல்ற நான் சொல்ற நேரத்துல அடி அப்படின்னுவோம். நம்ம திறமசாலியா இருந்தா. இல்லைன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நீ என்ன நேரத்துல நீ எப்ப சிக்னல் கொடுக்குறியோ அப்ப நான் ரெடி ஆயிடுறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த டைம்ல செயல்பட்டா வெற்றி தான். ஆமென், அல்லேலூயா. இப்ப அந்த டைம்ல செயல்பட்டா வெற்றி தான். அப்ப ரெண்டு பேரும் கை கோத்து நிக்கிறாங்க. கை கோத்து நிற்கும் பொழுது திறமையானவனை சார்ந்து அவருடைய சிக்னலுக்காக அவருடைய அறிவிப்புக்காக நாம் முழுமையா காத்திருக்கும் பொழுது அதை கரெக்டா செயல்பட்டா அப்ப வெற்றி தான். புரிஞ்சுக்க முடியுதா? அல்லேலூயா. இயேசு இப்ப நம்ம கரங்களை பிடிச்சு நிக்கிறாரு. பிடிச்சு நிறுத்திட்டு கர்த்தர் நீ கவலைப்படாத, நான் நீ எப்ப போனோம், நீ எப்ப ஜெயிக்கணும், நீ எங்க நிக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் உனக்கு நான் சிக்னல் கொடுக்கிறேன், சொல்லி கொடுக்கிறேன். இனிமே உனக்கு வெற்றி தான். அல்லேலூயா. சிக்னல் வரும், செய்யின்னு வரும், செய்யாதன்னு வரும், நிச்சயமா வரும். ஏன்னா கர்த்தருக்கு சோதரம். இந்த கபடி ஆடுறவங்க நல்லா தெரியும், கர்த்தருக்கு சோதரம். கையை பிடிச்சு நிற்கும் பொழுது கரெக்டா செயல்பட்டா வெற்றி தான். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா நம்ம தோத்துரும், நம்மளாம் வச்சுட்டு போயிடும். அதனால அவர் திறமையானவரா இருக்கிறபடினால அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சிக்னல் கொடுப்பேன், நான் உங்களுக்கு அறிவிப்பு கொடுப்பேன், நான் உங்களுக்கு செ- என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பேன். கூட நிக்கிறது மட்டுமல்ல, சொல்லி கொடுப்பேன். எதற்காக என்று சொன்னால் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக. நான் தீர்மானிக்கிறேன் உங்கள் வாழ்க்கையை அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்லுவேன், நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அல்லேலூயா. அதனால கர்த்தர், கர்த்தருடைய வார்த்தை, எந்த மனிதனுக்கு நீ கர்த்தர் கூட இருக்கிறதுனால எந்த மனிதனுக்கு நீங்க பயப்படாதீங்க. யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, எந்த சூழ்நிலையும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அதை சமாளிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபையும் பலத்தையும் கர்த்தர் தருகிறார். சோதனை காலத்தில் நாம் தப்பிச் செல்வதற்கு ஆண்டவர் வழி செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மோடு நம்மை நமக்கு துணை செய்கிறார். மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையை அவர் தீர்மானிக்கிறார். அல்லேலூயா. அதனால சிறு பூச்சியே, சிறு கூட்டமே, நீங்கள் பயப்படாதீர்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். எழுந்து நிற்போமா? தொடர்ந்து அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.